அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாஸ்திரத்தின்படி வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படுகிறதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பிப் மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமையானது இன்று சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் நிறைந்த நாள். இந்த நாளில் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலன்களை தருங்க. மேலும் சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய அருமையான நாளாக சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையானுக்கு உகந்த நாள். பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுறதுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெறலாம் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம சனி தோஷத்திலிருந்து விலகிறதுக்கும் சனிக்கிழமையில் நம்ம எந்தெந்த கடவுளை வழிபடலாம், அதனால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வார வாரம் வரக்கூடிய சனிக்கிழமைகள் தோறுமே ஆஞ்சநேயர் வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது ரொம்ப சிறந்தது. வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றுக்கு உதாரணமாக விளங்குபவர் தான் அனுமன். அவரை வழிபடுவதனால எல்லா வளங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ராம பக்தனான அனுமனை வழிபடுறவங்களுக்கு அவர் என்றும் துணையாக இருந்து காப்பவங்க. அனுமனோட அவதார தினத்தில் அவரை வழிபடுவது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படலாம். அதே மாதிரி நவகிரகங்களில் மந்திரகிரகம் என சொல்லப்படுபவர் சனி பகவான். இவருக்குரிய கிழமையாக சனிக்கிழமை சொல்லப்படுது. மற்ற தெய்வங்களை வழிபடுவதில் பொதுவாக கோயிலுக்கு செல்லும் போது கருப்பு நிறத்தை தவிர்க்க வேண்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாத்தி தான் சா தெய்வங்களில் சனி பகவானை மட்டுமே நேருக்கு நேர் பார்த்து வணங்கக்கூடாது. சனீஸ்வரன் கோயிலில் கொடுக்கப்படும் பிரசாதத்தை வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாதுங்க. விழுந்து வணங்கக்கூடாது என்பது போன்ற பலவிதமான விதிமுறைகள் சொல்லப்படுதுங்க. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நவகிரகங்களில் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று அழைக்கிறாங்க. ஒருவரோட ஜாதகத்தில் சனியின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்தே அந்த நபரோட ஆயுட்காலம் அமையுன்னு சொல்லுவாங்க. சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால சனி பகவானை கண்டு பயப்படாதவங்கள் இருக்கவே முடியாது. சனியில் பிடியில் சிக்கி தெய்வங்களை கூட சில படாத பாடுபட்ட கதையை நாம் கேட்டிருக்கிறோங்க. ஒருவரோட ராசியில சன் சன் சனீஸ்வரரோட சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்து பலவிதமான துன்பங்கள் இழைப்புகளை ஏற்படுத்தி அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் அள்ளியும் கொடுப்பார்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி மற்ற தெய்வங்களின் பார்வை நம்ம மீது பட வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். ஆனால் சனி பகவானோட பார்வை மட்டுமே நம்ம மீது பட்டுவிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு புராணங்களில் கதை ஒன்று சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, நவகிரகங்களை தனது கட்டுப்பாட்டில் வேலைக்காரர்களாக வைத்து கொடுமைப்படுத்தி வந்தான் இலங்கை வேந்தன் ராவணன். இவன் சூரியன், சந்திரன், செவ்வாய் முதலான ஒன்பது கிரகங்களையும் தனது சிம்மாசனத்தில் கீழே அமை அமைக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகளில் படுக்க வைத்து அவர்களோட மார்பின் மீது கால்களை வைத்து மிதித்து கொண்டு அரியணை ஏறும் இறங்கும் வழக்கத்தை கொண்டிருந்தான். இதற்காக நவகிரகங்கள் ஒன்பதும் ஒவ்வொரு படிகளில் வரிசையாக மேல் நோக்கி படுக்க வைக்கப்பட்டிருந்தான். ஆனால் சனி கிரகம் மட்டும் தனது பார்வை பட்டால் கெடுதல் விளையும் என்பதால் மேல் நோக்கி பார்க்காமல் கீழ் நோக்கி குப்புறப்படுத்திருந்தது. ராவணனோட கொடுமைக்கு முடிவு கட்ட நினைத்த நாரதர் ராவணன் சபைக்கு வந்தார். அங்கே வந்த ராவணன் நவகிரகங்களை தனது காலால் மிதித்து அரியணை ஏறுவதை கவனித்தார். அப்போது ராவணிடம் நாரதர், ராவணா, உனது கட்டளையை மதித்து இந்த நவகிரகங்களை அனைவரும் மேல் நோக்கி படிகளில் படுத்திருக்கிறாங்க. ஆனால் சனிகிரகம் மட்டும் உன்னை அவமதிக்கும் வகையில் கீழ் நோக்கி படுத்திருக்கிறது பாத்தியா என்று சொன்னாங்க. ராவணனும் சனிகிரகத்தை மேல் நோக்கி படுக்க சொன்னான். தனது பார்வை பட்டால் கெடுதல் விளையும் என்பதை சனிகிரகம் எவ்வளவோ எடுத்து சொல்லியுமே ராவணன் கேட்காதனால சனிகிரகம் படிக்கட்டில் மேல் நோக்கியபடி திரும்பி படுத்தது. ராவணன் தனது காலால் சனிகிரகத்தை மார்பில் மிதித்து ஏறுகையில் சனிகிரகத்தின் குரு குரூபமான பார்வை ராவணனின் மீது விழுந்து அப்போது முதல் ராவணனுக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பித்தது. அதன் பின் ஒரு காலங்களிலேயே ராமனின் கையால் வீழ்த்தப்பட்டு மடிந்தான் ராவணன். புராணத்தில் கூறப்படும் இந்த நிகழ்வின் காரணமாக தான் சனியின் பார்வை நம்ம மீது படக்கூடாது என்ற வழக்கமும் ஏற்பட்டதாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நவகிரகங்களை நாம் எப்போதுமே வணங்கும் போது நேருக்கு நேர் நின்று வணங்காமல் பக்கவாட்டில் நின்று வணங்குறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. சனிக்கிழமை தோறுமே நவகிரகங்களையும் சனி பகவானையும் சுற்றும் பழக்கம் இருக்கிறவங்க சனி பகவானை நேருக்கு நேர் நின்று வணங்காமல் சன்னதியின் இரு பக்கங்களில் நின்று வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் சனி பகவானின் கெடு பார்வையில் நமக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாதுங்க. ஏழரை சனி, பாதச்சனி, சென்ம சனி, அஷ்டம சனி நடைபெறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவங்க சனி பகவானை இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து எள் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் சனி பகவானோட தாக்கம் குறைந்து ஆபத்துக்கள் விலக்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. அதோடு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்வதாலும் சனி பகவானோட மனம் குளிர்ந்து அவரோட அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க சனி தோஷம் உள்ளவங்க, ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானை வழிபடுவது வழக்கம். சனிக்கிழமைகளில் காலையில் குளித்துட்டு வீட்டில் பூஜை செய்து காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த உணவு வகையிலும் உண்ணாமல் பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேணுங்க. மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு இரவு வேலை இரவு ஒரு வேளை மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை நாம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாங்க. அதோட சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் சனி பகவான் கோயிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு கொடுப்பதும் மிக சிறப்பான பரிகாரம்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலுமே நம்ம கடைப்பிடிக்கலாம். சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க. சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சனி பகவானையும் பெருமாள் மற்றும் அனுமனை வழிபடுவதால் சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்குங்க. சனி தோஷத்தில் ஏற்படும் துன்பத்தோட தாக்கமும் குறையுங்க. திருமண தடை, தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகள் அனைத்தும் குறையும். பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையானது பெருமாளுக்கு உரிய அருமையான நாளாக சொல்லப்படுதுங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு உகந்த நாளாகவும் பார்க்கப்படுது. இந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையோட நம்பிக்கையாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. பெருமாளை சனிக்கிழமை அன்று ஆராதனை செய்து வழிபாடு செய்தால் சனி பகவான் கொடுக்கும் சங்கடத்தில் இருந்து காக்கும் கடவுளான பெருமாள் நம்மை காத்தருள்வாருங்க. அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறதுனால வாழ்க்கையில் சந்திக்கும் எவ்வளவு பெரிய தடைகளுமே நம்மளை விட்டு விலகி விடுன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே விரதம் இருந்து அதிகாலை குளித்துட்டு வாசலில் தெளித்து கோலம் போட்டு கொஞ்சம் சிரமம் பார்க்காம தயிர் சாதம் செய்து எடுத்துக்கொள்ளலாங்க. பொதுவாக சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள்னு சொல்லப்படுது. சனிக்கிழமையில் இன்னும் கூடுதலாக விசேஷம் கொண்டவைகளாக இருக்குங்க. அந்த சிறப்பு வாய்ந்த நாளில் தூய தூய மனத்தோடு தயிர் சாதம் செய்து பெருமாளுக்கும் அனுமனுக்கும் மிகவும் பிடித்த நெய்வேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்தால் அவர்கள் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் கொடுப்பாங்கன்னு சொல்லலாங்க. எப்போதுமே அதிகாலையில் செய்யும் வழிபாட்டிற்கு சக்திகள் அதிகங்க. அந்த நேரத்தில் நம்ம மனம் மிக தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நோட்டில் மஞ்சள் தடவி எடுத்துக்கொண்டு நூற்றி எட்டு முறை ஸ்ரீ ராமஜெயம் எழுதுறது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பெருமாளின் அவதாரமான ராமரை நினைத்து எந்த காரியம் தொடங்கினாலுமே அது நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. இவ்வாறு நாளை அதிகாலை வேளையில் பிரார்த்தனை செய்ய மனதில் உற்சாகம் பிறகுங்க. நீங்கள் நினைத்த காரியம் இறைவன் அருளால் நடந்து நடந்தே தீருங்க. மனதில் தர்ம சிந்தனை தோன்றுங்க. அந்த உற்சாகம் அந்த வருடம் முழுவதுமே உங்களை நம்பிக்கையோடு செயல்பட வைக்கணும்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் சனி பகவானோட வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் பெற்ற நாளுன்னு சொல்லலாங்க. நீதியின் கடவுளாக கருதப்படும் சனி பகவானோட ஆசீர்வாதமும் சாபமும் ஒருவரோட வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கும் என்பது நம்பிக்கையாகவே இருக்குங்க. சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபடுவதன் மூலம் அவரோட அனைத்தும் அருளையுமே பெற முடியும்னு சொல்லலாங்க. அனைவரும் கோயிலுக்கு சென்று அவரோட அருளை பெறுங்கள். இந்த பதிவில் நம்ம சனி பகவானை பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு அதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. நீங்கள் சனிக்கிழமையில் விரதம் இருந்து எந்த பகவானை வழிபடுறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. All views, thank you.